UNESCO உலக பாரம்பரிய தலங்கள், ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்லுவோம். யுனெஸ்கோ பார்த்தோம்னா United Nation Educational Scientific and Cultural Organisation 1945ல November 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. ஐநா சபையோட ஒரு பாடி இது. ஹெட் குவார்டர்ஸ் பார்த்தோம்னா பிரான்ஸ் பாரிஸில் இருக்குது. இதில் பார்த்தோம்னா உலக அமைதி, பன்னாட்டு புரிதல், கல்வி, அறிவியல் மற்றும் பாரம்பரிய காப்பு. ரெண்டு நாடு சண்டை போட்டுக்கிட்டா கூட தாஜ்மஹாலோ இல்லை நம்ம தஞ்சை பெரிய கோவில் மாதிரி புராதன சின்னங்களை எதுவுமே பண்ணக்கூடாது. அதை வந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த சண்டை போகிற நாடுகளுக்கு இருக்குது. அதை இன்ஷூர் பண்ணுறது யுனெஸ்கோ தான். இப்போ 2025 பார்த்தோம்னா செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய தலமாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. 44th சைட்டாக, இந்தியாவோட 44th சைட்டாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே செஞ்சி ரெண்டு தடவை கேட்டது என்னன்னு பார்த்தோம்னா கிழக்கின் ட்ராய் அப்படிங்கிறாங்க. ஒரு வலுவான கோட்டை, உள்ளேருந்து சண்டை போட்டால் வெளியிலேருந்து நம்மளை யாரும் அடிக்க முடியாது. தேசிங்க ராஜா அங்கே தான் இருந்திருக்காரு, முக்கியமான ஒரு பிளேஸு. அப்புறம் பார்த்தோம்னா துர்கா அப்படிங்கிறாங்க. ஸ்தல துர்கா, வனதுர்கா, ஜலதுர்கா, கிரி துர்கா. கிரினா மலை, அப்போ அந்த கிரி துர்கா அப்படிங்கிறது செஞ்சிக்கோட்டை. ஸ்தலம் அப்படிங்கிறது பிளைனாக இருக்கிறது, அது பாஞ்சாலங்குறிச்சி. வனம்னா காடு, அது ஆனமலை. அதே மாதிரி ஜலம்னா தண்ணி, வேலூர். வேலூர் கோட்டை வந்து ஜலதுர்கா அப்படிங்கிறாங்க. பொறுத்துகளை கேட்டாங்க. ஸோ இப்போ செஞ்சிக்கோட்டை விழுப்புரத்தில் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா நமக்கு 2024ல ஹெரிட்டேஜ் சைட்டு மொய்டாம்ஸ், அகோம் டைனஸ்டி அசாமில் ரூல் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா 700 ஆண்டுகள் பழமையான அரச மன்னரைகள் இதெல்லாமே அசாமில் இருக்குது. நார்த் ஈஸ்டில் முதல் சைட்டு இதுதான் மொய்டாம்ஸ் அப்படிங்கிறது. 43rd நமக்கு 43வது 2024. அடுத்து 2023ல பார்த்தோம்னா ஹோய்சாலா டெம்பிள்ஸு, பேலூர், ஹலோபீடு, சோமநாதபுரா, இது வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடியது. 42nd site. Hoysala டைனஸ்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, நமக்கு மெடிவல் ஹிஸ்டரியே வரும். அடுத்து 2023ல பார்த்தோம்னா சாந்தி நிகேதன் ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஃபோன் பண்ணது, அது வெஸ்ட் பெங்கால 41st சைட்டாக இருக்கக்கூடியது. அடுத்தது 2021ல தோலவிரா முக்கியமான ஒரு இண்டஸ் வேலி சைட்டு. எது கொடுத்தாங்கன்னா வாட்டர் கன்சர்வேஷன், நீர் மேலாண்மை வந்து அங்கே அவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கு. எப்போ? 5000 வருஷத்துக்கு முன்னாடியே குஜராத் தோலவிரா. அடுத்தது ராமப்பா கோயில் 2021. நம்ம தஞ்சை பெரிய கோயில் மாதிரி அதை இன்ஜினியரிங் மார்வலஸ் அப்படிம்பாங்க. பேஸ் மட்டுமே இல்லாமல் மேலே 80 டன்ல ஒரு கல்லை தூக்கி வச்சாங்கல்ல, அந்த மாதிரி ராமப்பா கோயிலும் பார்த்தோம்னா இன்ஜினியரிங் மார்வலஸ். இதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஸோ 39 சைட்டாக தெலுங்கானாவில் இருக்கக்கூடியது. அடிஷனல் இன்ஃபர்மேஷன் பார்த்தோம்னா 2026ல உலக புத்தக தலைநகராக யுனெஸ்கோ எதை சொல்லியிருக்காங்கன்னா ரபாத் மொராக்கோவில் இருக்கக்கூடியது. அப்புறம் வெஸ்ட் பெங்கால் பார்த்தோம்னா சுற்றுலாவுக்கு சிறந்த இடமா வந்து சொல்லியிருக்காங்க. 46th session எங்கே நடந்திருக்கு யுனெஸ்கோன்னு பார்த்தோம்னா இந்தியாவில் பாரத் மண்டபம், அங்கே தான் G20 நடத்தணும் 2023ல. இது எப்போ நடந்ததுன்னா 2024 ஜூலை மாதம் 21 to 31 நடந்திருக்கு. இந்தியாவில் இது ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. Thank you.